ஏழு மணிக்கு கூட்டம், காவல்துறை எங்களுக்கு சொல்லுது ஆறு மணிக்கு தான் நீங்க மேடையை போடணும். ஏழு மணிக்கு கூட்டம், ஆறு மணிக்கு தான் மேடையை போடணும். நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற இரண்டே கட்சி திமுக, நாம் தமிழர். அப்படி இருக்கின்ற எங்களுக்கு எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்துக்கு ஆறு மணிக்கு தான் மேடை போடணும் அப்படின்னு இங்க இருக்க இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. நாங்க என்ன கேட்கிறோம், இதே போல ஸ்டாலின் ஏழு மணிக்கு வராருன்னா ஆறு மணிக்கு தான் நீங்க நொட்டணும் சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? தைரியம் இருக்கா? ஏன் இந்த வேலையை பார்க்கணும்? ஏன் இந்த வேலையை பார்க்கணும்? அங்க எப்படி ஒருத்தர் திருச்சியில டிஎஸ்சியா உட்கார்ந்துகிட்டு திமுகவுக்கு மாவட்ட செயலாளர் வேலையை பார்க்கிறாரோ, அது போல இங்க இன்ஸ்பெக்டரா இருந்துகிட்டு திமுகவுக்கு நகர செயலாளர் வேலையை பார்க்கிறது. ஓரளவுக்கு தான் பொறுமை. எல்லாருக்கும் சட்டம் இருக்கு தெரியும். போட்டிருக்க காக்கி சட்டையை சட்டையை சட்டத்தை வைத்து கழட்டவும் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். என் அன்பு உறவுகளை சிந்தித்து பாருங்க. இந்த தொகுதி ஈரோடு மாநகரம் எதற்கு பெயர் போன மாநகரம்? இது மஞ்சள் மாநகரமாக இருந்ததை புற்றுநோய் மாநகரமாக மாற்றியது இந்த திராவிட ஆட்சியாளர்கள். இன்றும் வந்து நம்மிடத்தில் நாங்கள் மாற்றத்திற்காக மாற்றத்தை கொண்டு வருவோம், உங்களுக்காக வளர்ச்சியை கொண்டு வருவோம் என்று வாக்கு கேட்கிறார்கள். கடந்த நாலரை ஆண்டு காலத்தில் செய்யாததை அடுத்து வருகின்ற ஐம்பது ஐந்து மாதங்களில் என்ன செய்ய போகிறார்கள்? சிந்தித்து பாருங்க. இரண்டு முறை காங்கிரஸ், இப்பொழுது திமுக. நாம் கண்ட பயன் என்ன? ஒண்ணுமில்லை. சுவாசிக்க நல்ல காற்று, குடிக்க நல்ல குடிநீர், பயணிக்க நல்ல சாலை, எதுவும் இல்லை. ஆனாலும் இவர்கள் சொல்வார்கள் நாங்கள் நல்லாட்சி தருவோம். என் அன்பு உறவுகளே, வீதி வீதியா வீதி வீதியா திமுக வாக்கு சேகரிக்க போறாங்களே, ஸ்டாலின் தான் வராரு, புடிங்கி நட போறாரு. இந்த பாட்டை இந்த தேர்தலில் எங்கேயாவது ஒரு இடத்துல கேள்வி பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? போட மாட்டாங்க, போட மாட்டாங்க. ஏன்? ஐந்து ஆண்டு காலம் நாங்கள் விடியலை தருகிறோம் என்று சொல்லி நான்கு ஆண்டு காலம் இருளில் போட்டது திமுக ஸ்டாலின் ஆட்சி. ஆனால் இப்ப புதுசா சொல்லுவாங்க, இது பெரியார் மண், இது பெரியாரிசம் மண், பெரியாருக்கு எதிராக பேசுபவர்கள் கைகூலிகள். நாங்க பெரியாருக்கு எதிராக பேசல, நாங்கள் பெரியார் என்ன பேசினாரோ அதை பேசுறோம், அது பேசுறோம். அந்த ஆளூர் சானவாஸ் அவர்கள் சொல்றாரு, பெரியார் ஆரியத்துக்கு எதிரானவர், சீமான் ஆரியத்துக்கு ஆதரவானவர். நான் கேட்கிறேன், அண்ணன் ஆளூர் சானவாஸ் அவர்களே, ஆரியம் என்ன சொல்லுது, என்ன சொன்னது?
விடுதலை வேண்டாம், விடுதலைக்கு பதிலாக நாங்கள் வெள்ளக்காரனின் காலை நக்குவோம் ஆரியம் சொன்னது. இங்கு பெரியாரியம் என்ன சொல்லுது? நாங்கள் பார்ப்பன் காலை நக்குவதற்கு பதிலாக வெள்ளக்காரன் காலை நக்குவோம். இது பெரியாரியம் சொல்லுவது. இந்த பக்கம் ஆரியம் ஹிஜாப் அணியக்கூடாது ஆரியம் சொல்லுது. இந்த பக்கம் பெரியாரியம் என்ன சொல்லுது? நீங்கள் புர்கா அணிவது, ஹிஜாப் அணிவது பெண் அடிமைதனம் சொல்லுவது பெரியார், சொன்னது பெரியார். நீங்கள் சிந்தித்து பாருங்க. அப்ப ஆரியத்துக்கும் பெரியாரியத்துக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். ஆரியரும் ஆரியமும் பெரியாரியமும் ஒண்ணு. இது அறியாதவன் வாயில் மண்ணு. நீங்க சிந்தித்து பாருங்க மக்களே, நீங்க சிந்தித்து பாருங்க. இதே ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சொல்கிறார், சீமான் வடது வலதுசாரியின் ஆதரவாளராக மாறிவிட்டார். நான் கேட்கிறேன், இதே அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்களை பார்த்து கேட்கிறேன், அண்ணன் அண்ணன் சீமான் அவர்கள் வலதுசாரியாக மாறிவிட்டாரா? இல்லை. ஐயா பெரியார் இடதுசாரியா? நீங்க சொல்வது போல ஆமாம், பெரியார் இடதுசாரி தான். இந்த பக்கத்து வாங்க, பெரியார் இடதுசாரியா? இந்த பக்கம் இடதுசாரி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? பெண்ணடிமைத்தனம், சாதி மத ஒழிப்பு, அதுக்கப்புறம் சாதிய தீண்டாமை, இதையெல்லாம் பேசின பெரியாரு இடதுசாரியா நின்ன பெரியாரு இங்கிட்டு இந்த பக்கம் பெண்கள் வந்து கர்ப்பப்பையை வைத்துக் கொள்ளக்கூடாது, கழட்டி தூக்கி போட்டுருணும். இஸ்லாமியர்கள் இந்த நாட்டவரா? இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? வலதுசாரி பெரியார். நான் என்ன கேட்கிறேன், பெரியார் இடதுசாரியும் இல்லை, வலதுசாரியும் இல்லை, நடுவுல என்ன? I am very sorry, I am very sorry. ஐயா நான் என்ன கேட்கிறேன், பேசுறதுக்குன்னு தத்துவம் இருக்கணும். பெரியார் கிட்ட இருக்க தத்துவம் என்ன? வா பேசுவோம். ஒண்ணுமே இல்ல. என் அன்பு உறவுகளை சிந்தித்து வாக்களிங்க, சிந்தித்து வாக்களிங்க. இவங்க என்னென்னமோ சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி, நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியருக்கு எதிரான கட்சி. என் அன்பு உறவுகளே, இஸ்லாமியர்களுக்கான எந்த பிரச்சனையில் நாம் தமிழர் கட்சி இஸ்லாமியருக்கு எதிராக இருக்கு? சொல்லு பாப்போம், சொல்லு பாப்போம். சிஏஏ நிலைப்பாட்டில் திமுக நிலைப்பாடு என்ன? என்ன பதில் இருக்காது. அப்ப நீங்க சிந்தித்து பாருங்க. இப்போதும் உங்களை ஏமாத்தி உங்கள் மூளை செலவை செய்து உங்களிடம் வாக்கு பறிக்க வீதி வீதியாக எம் சமுதாய பெண்களை கொண்டு போய் நிப்பாட்டி பர்தா அணிந்து வாக்கு சேகரித்து வரும் இந்த திமுகவை பார்த்து கேட்கிற, இஸ்லாமியர்களுக்காக நீங்கள் செய்த நல்லதை சொல்லி வாக்கு கேளுங்க. என் மக்கள் வாக்களித்தால் வாக்கை வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த இந்த தேர்தல் இதற்கு முன்பாக சொன்னது போல திமுகவா நாம் தமிழரா என்கின்ற தேர்தல். இந்த தேர்தலில் நாம் விழித்துக் கொள்ளாவிட்டால் இன்னும் ஐந்து ஆண்டு காலத்துக்கு நம்மால் விழிப்படைய முடியாது. எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.